Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் பச்சை பட்டாணி வந்து குருமா வைக்க போகிறேங்க. இது வந்து சப்பாத்திக்கு தான் நான் ரெடி பண்ணுறேன். அதுதான் இப்போ வந்துட்டு வீடியோ போடலான்னு எடுத்திருக்கேன். அந்த பாருங்கள், இந்த பச்சை பட்டாணி வந்து நான் காலையில் இப்போ நைட்டுக்கு தான் செய்ய போகிறேன் சப்பாத்தி. நான் காலையில் ஒரு 10 மணி போல் இது நான் ஊற வச்சுட்டேங்க. ஓரளவுக்கு நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடிஞ்ச அளவுக்கு இது ஒரு 6 மணி நேரம், 5 மணி நேரம், 6 மணி நேரம், அதுக்கு அதிகம் போனாலும் பரவாயில்ல, 8 மணி நேரம் அது கரெக்டாக ஊறணும். இல்லை பச்சையாக நீங்கள் வந்துட்டு இருக்கும்ல, நான் பச்சையாகவே உள்ள பச்சை பட்டாணியாக இருந்தால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இது வந்து காஞ்ச பட்டாணி, அதனால் நான் ஊற வச்சுருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு என்னென்ன வேணும்னு பார்த்தலாம். வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இதுக்கு வந்துட்டு இது வந்துட்டு ஒரு நல்லா ஒரு 100 பச்சை பட்டாணி இருக்கும். இப்போ இது ஊறி இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகா, 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி 2 அரிஞ்சு வச்சுருக்கேன். இது தேங்காய் பேத்து வச்சுருக்கேன், இனிமேல் தான் அரைக்கணும். தேங்காவையும் நான் முந்திரி பருப்பையும் போட்டு, தேங்காய் முந்திரி பருப்பு ரெண்டுத்தையும் கொஞ்சோண்டு சோம்பு அதில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்துடுவேன். நார்மலாக எப்போதும் போல் கரம் மசாலா தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு, கருவேப்பிலை, மல்லி, இது வந்து மல்லித்தூள், தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், எண்ணெய். இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருள். இவ்வளோ தான் இதுக்கு. ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த பச்சை பட்டாணியை வந்துட்டு நம்ம வந்துட்டு குக்கரில் போட்டு வேக வச்சிடலாம். கொஞ்சமாக இதில் வந்துட்டு உப்பு போட்டுங்க. இந்த பாருங்கள், கொஞ்சமாக உப்பு போட்டுறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இப்போ ஃபஸ்ட்டு இதை நான் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஒரு பக்கம் வந்துட்டு குக்கரில் வந்து வேக வச்சுருக்கேன் பச்சை பட்டாணியை. இந்த பாருங்கள், சோம்பு போட்டுக்கிறேன். இப்போ நம்ம தேங்காய் அரைச்சிடலாம். பாருங்க, தேங்காய் நீங்கள் திருவி கூட போட்டுங்க, நான் பேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள், முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு நீங்கள் போட விருப்பம் இல்லை அப்படின்னா, முந்திரி பருப்பு இல்லை அப்படின்னா கசகசா இருந்தால் போட்டுங்க. அப்படி கசகசாவும் இல்லைன்னா பொட்டுக்கடலை போட்டுங்க. இல்லை பொட்டுக்கடலையும் இல்லைங்க அப்படின்னீங்கன்னா வெறும் தேங்காய் சோம்பு மட்டும் போட்டு அரைச்சி கூட போடலாம், நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நான் இதை வந்துட்டு இப்போ பேஸ்ட் ஆக்கிட்டு வந்துடுறேன். நல்லா நையாக அரைச்சிட்டு வந்துடணும், மை மாதிரி அரைச்சிட்டு வந்துடணும். அரைச்சிட்டு வந்துடுறேன். தேங்காவை பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து இந்த பாருங்கள், பட்டைலாம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், பட்டை, பிரிஞ்சி இலை, ஏலக்காய், சோம்பு, அதில் 2 சோம்பு போட்டிருக்கேன், கிராம்பு போட்டிருக்கேன். இருக்கா? இது வந்து இருக்கட்டும். இந்த பாருங்கள், பூண்டு. பூண்டு வந்து நான் அப்படியே நசுக்கி வச்சுருக்கேன். இது ஒரு 5-6 பல்லு எடுத்து இப்படி நசுக்கி வச்சுருக்கேன். அது மாதிரி நசுக்கி போட்டால் நல்லாயிருக்கும். அதுக்காக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வச்சுருக்கேன். ஆனாலுமே பூண்டு வந்துட்டு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நசுக்கி தாளிக்கிறப்ப போட்டால் நல்லாயிருக்கும். அதுதான். சரி, இப்போ நம்ம வந்து குக்கரில் வந்துட்டு இன்னும் விசில் வரல. விசில் வந்தோன்னா பட்டாணி வந்தோன்னா தாளிச்சிட வேண்டியதான். பட்டாணி வந்து இந்த பாருங்கள் வெந்துருச்சு.
பாருங்க, நல்லா வந்துருச்சு. பாருங்க, அவ்வளோதான். இந்த தண்ணியும் வேஸ்ட்டாக்க வேணாங்க. இந்த தண்ணியை வந்து நம்ம வந்துட்டு அந்த குருமாவில் ஊற்றிக்கலாம். ஏன்னா அந்த வந்துட்டு பட்டாணியோட தண்ணியை வந்து வேக வச்சு கீழே ஊற்றிட்டோம்னா அதில் உள்ள சத்து எல்லாமே நமக்கு கீழே போயிடும். அதனால் நம்ம அதை அப்படியே தண்ணியை வந்து நம்ம எப்படியும் குருமாவுக்கு தண்ணி ஊற்றுறப்ப இது ஊற்றிக்கலாம். உப்பு பார்த்துட்டு நம்ம போற்றுவோம். ஏன்னா ஏற்கனவே அதில் உப்பு கொஞ்சம் போட்டிருக்கோம். அதனால் வந்து உப்பு அந்த மாதிரி நம்ம குருமா வைக்கும்போது பார்த்து உஷாராக இருந்துங்க. இப்போ நம்ம வந்து இந்த தண்ணியை வேஸ்ட் ஆக்காமல் வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். இந்த பாருங்கள், பட்டை கிராம்பு எல்லாம் போட்டுடலாம். இந்த பூண்டு போட்டுடலாம். நசுக்கி வச்சுருக்க பூண்டு போட்டுருவோம். அடுத்து வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயத்தை இது மாதிரி நீட்டு நீட்டாக இருந்துங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் கொஞ்சம். ஏற்கனவே வந்து நம்ம பட்டாணியில் வந்து வேக வைக்கிறப்ப கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இப்போ தேவையான உப்பு இப்போ கொஞ்சமாக போட்டுடலாம். இந்த வெங்காயம் அப்போ தான் கொஞ்சம் வதங்கும். அதுக்கப்புறம் பாருங்க, கொஞ்சமாக போடுறேன், பார்த்துட்டு மறுபடியும் போட்டுக்கலாம். இதை கொஞ்சம் வதக்கிடுறேன். பச்சை கருவேப்பிலை போட்டுடுறேன். பச்சை மிளகாயும் போட்டுடலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கியிருக்கு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். கொஞ்சம் பச்சை வாசம் போகட்டும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி போடலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம தக்காளி போட்டுடலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். பாருங்கள், தக்காளிலாம் நல்லா வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலாலாம் போட்டுடலாம். பாருங்க, மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், இது மல்லித்தூள், கரம் மசாலா தூள் நல்லா இதிலே வதக்கிடுங்க. அப்போ தான் அந்த மசாலா வந்துட்டு வாசம், அந்த பச்சை வாசம்லாம் போகும். நல்லா இந்த எண்ணெயிலே வந்துட்டு மசாலாலாம் நல்லா வதக்கியாச்சு. இந்த பாருங்கள். அடுத்து இந்த பட்டாணி அதில் ஊற்றிடலாம். வேக வச்ச பட்டாணி இருக்குது, அதை ஊற்றிடலாம். இந்த பட்டாணி அப்படியே அந்த தண்ணியோடையே ஊற்றிட்டேன். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், போதும். இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா 5 நிமிஷம் கொதிச்சிருச்சுங்க. இந்த பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். நல்லா நல்லா கொதிச்சிருச்சு 5 நிமிஷம். இப்போ நம்ம தேங்காய் ஊற்றிடலாம். தேங்காய் ஊற்றி அவ்வளோதாங்க. தேங்காய் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் அப்படியே நான் மூடி வைக்கிறேன். 2 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். அவ்வளோதாங்க. தேங்காய் ஊற்றி ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த பாருங்கள், அருமையான ஒரு பட்டாணி குருமா ரெடி ஆகிட்டு. இதோட ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை கொஞ்சமாக போட்டுங்க. அவ்வளோதான், அவ்வளோதான். அப்படியே மூடி வச்சிடலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மியாக போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் நல்லா காரம் வந்துட்டு எங்களுக்கு இந்த குருமா வந்து நல்லா காரசாரமாக சாப்பிட்டா தான் பிடிக்கும். அதனால் நான் வந்துட்டு மிளகாத்தூள்.